ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெட் எக்ஸாமுக்கான டெய்லி 10 கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தோன்னா யூனிட் 1 வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி 10 கொஸ்டின்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோவோட வந்து பார்த்தோன்னா அந்த 10 கொஸ்டின்ஸ் வந்து முடியுதுங்க. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40லேருந்து 50 கேள்விகள் வந்து இதில் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ உங்களுக்கு மெட்டீரியல் தனியாக ஒரு யூனிட் வைஸாகவும் கொடுத்துட்டோம், இதில் ஒரு 10 கொஸ்டின் சைஸாகவும் இம்பார்ட்டன்ஸ் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதுவும் வந்து உங்களுக்கு எனஃப் தான். ஓகேங்களா? சரி, நம்ம இந்த வீடியோ வந்து பார்க்கலாம் பாருங்க. இதுக்கு முன்னால் நம்ம லாஸ்ட்டோட ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம், அதுக்கான ஆன்சர் பார்த்துட்டு வந்துடலாம் பாருங்க. தேசிய இளைஞர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருந்தோம். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 12, பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜனவரி 12 தான் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய இளைஞர் தினமா வந்து என்ன பண்ணப்படுதுங்க, கொண்டாடப்படுது. ஓகேங்களா? அப்போ ஜனவரி 12 தான் இதுக்கான ஆன்சர். ஸோ சுவாமி விவேகானந்தருடைய அந்த பிறந்த நாள் தான் வந்து தேசிய தினம், தேசிய இளைஞர் தினமா வந்து கொண்டாடப்படுது. ஓகே, இன்னைக்கான 10 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்க. ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகே, சிக்மண்ட் ஃப்ராய்டு கூறும் பாலுணர்வு வளர்ச்சி கோட்பாடு எத்தனை? ஸோ சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ன பண்ணியிருப்பாருங்க, பாலுடன் இணைந்த ஒரு வளர்ச்சி கோட்பாடு சொல்லியிருப்பார். Sigmund Freud psycho sexual development theory அப்படின்றத ஒன்று சொல்லியிருப்பாரு. ஸோ மொத்தம் அவர் எத்தனை நிலைகளில் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்றத உங்களுக்கான கொஸ்டின். ஸோ அவர் எத்தனை நிலைகளை சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 5 நிலைகளில் தான் வந்து அவர் சொல்லியிருக்காருங்க. எத்தனை நிலைகளை சொல்லியிருக்காரு? 5 நிலைகளில் தான் வந்து அவர் வந்து சொல்லியிருப்பாரு. சீதா இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஓரல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லியிருப்பார், வாய்நிலை. ஆனல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லியிருப்பார், கழிவு உறுப்பு நிலை, அதாவது கழிவு உறுப்பை பயன்படுத்த கத்துக்கிறது. அப்புறம் விரைப்பு நிலை, ஓகேங்களா, பேலிக் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லியிருப்பார், பால் உறுப்புகள் செயல்படுறது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டன்சி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லியிருப்பார், உள்ளூர் நிலை. ஓகேங்களா? அடுத்து அந்த பால் உணர்வுகள் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறது. அடுத்து ஜெனட்டிக்கல் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லியிருப்பார், பால் உறுப்பு நிலை. ஓகேங்களா? ஸோ அப்போ இது இந்த 5 ஸ்டேஜ் தான் வந்து சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு சொல்லியிருப்பாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குமரப்பருவம் குறித்து ஸ்டாலினியால் கூறும் கூற்றுடன் தொடர்பற்றது எது? பாருங்க, குமரப்பருவம் குறித்து இந்த 4 கூற்றுல எது வந்து ஸ்டாலினி ஹால் சொல்லாத கூற்று அப்படின்றத வந்து உங்களுக்கு கேட்கப்பட்டிருக்கு. சூப்பர், இதுக்கான ஆன்சர் ஒன்று எடுங்க பார்க்கலாம். வெரி குட், இதுக்கான ஆன்சர் என்னங்க? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா மனக்குமரலும் கொந்தளிப்பும் நிறைந்த பருவம் எதுன்னு கேட்டாங்கன்னா குமர பருவம் தான். அது யார் சொன்னார்னா ஸ்டான்லி ஹால் சொன்னாரு. புயலும் அலையும் நிறைந்த பருவம், இதுவும் எந்த பருவம்டானா குமர பருவம் தான். இதையும் யார் சொல்லியிருப்பாருன்னா ஸ்டான்லி ஹால் தான் சொல்லியிருப்பாரு. சிக்கலான அமைதியற்ற பருவம், இதுவும் ஸ்டான்லி ஹால் குமர பருவத்தை தான் சொல்லியிருப்பாரு. அப்ப இது எல்லா பருவமும் எதை குறிக்குதுன்னா குமர பருவத்தை தான் குறிக்குது. அதை சொன்னவர் யாருன்னா ஸ்டான்லி ஹால் தான் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப டி தாங்க இங்க பொருந்தாம இருக்கு. இது யார் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஹார்லாக் அப்படின்றவர் தான் இதை சொல்லியிருப்பார். பாலுணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் ஒரு இடைப்பட்ட பருவம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த குமர பருவம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருப்பாரு? ஹார்லாக் அப்படின்றவர் தான் வந்து சொல்லியிருப்பாரு. குழந்தை மனநிலையின் அடிப்படை நோக்கம் எனும் நூல் யாருடையது? ஸோ குழந்தை மனநிலையின் அடிப்படை நோக்கம் அப்படின்ற ஒரு நூல் வந்து இருக்குங்க. அந்த நூல் வந்து யாருடையது?
சூப்பர், யாருங்க? ஸ்டான்லி ஹால். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குழந்தையோட மனநிலையோட நோக்கங்கள்லாம் எதை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டான்லி ஹால் ஆராய்ந்து இந்த நூலை வந்து எழுதியிருப்பாரு. குழந்தை மனநிலையின் அடிப்படை நோக்கம் அப்படின்னு நூல் வந்து ஸ்டான்லி ஹால் உடையது தான். அடுத்து நான்காவது கேள்வி, குமரப்பருவம் வாழ்க்கையின் ஆரம்ப நிலை தொகுப்பாகும் என கூறியவர் யார்? ஸோ நீங்க குமரப்பருவத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அவனோட ஆரம்ப நிலைகள் எப்படி இருந்ததோ அதனோட மொத்த தொகுப்பு தான் எதில் வெளிப்படுன்றாரு, குமரப்பருவத்துல வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் யார்? ரொம்ப முக்கியமான ஒரு டெபினிஷனுங்கிறது, கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டியது. ராஸ் அப்படின்றவர் தான் இதை வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ வளர்றப்ப அவன் எப்படி இருந்தானோ அந்த தொகுப்பு தான் எங்க வெளிப்படும், குமர பருவத்துல வெளிப்படும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, குழந்தை பருவத்தை போட்டிக்குரிய பருவம் என கூறியவர் யார்? ஸோ குழந்தை பருவத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு போட்டிக்குரிய பருவம். ஸோ மற்றவங்களோட போட்டி போறதுல முந்தைய வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பருவம் வந்து ரொம்ப முக்கியமானதாக வந்து கருதப்படும். குழந்தை பருவத்தை போட்டிக்குரிய பருவம் என சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? கில்பாட்ரிக். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கில்பாட்ரிக் தான் வந்து குழந்தை பருவத்தை வந்து போட்டிக்குரிய பருவம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்த ஆறாவது கேள்வி, வழிகாட்டலும் அறிவுரை பகர்தலும் தேவைப்படும் பருவம் என ஸ்டான்லி ஹால் குறிப்பிடுவது. ஸோ ஸ்டான்லி ஹால் அப்படின்னாலே நீங்க கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க, அது கண்டிப்பா எந்த பருவமாக தான் இருக்கும், குமர பருவமாக தான் இருக்கும். ஏன்னா இவர் என்ன சொல்றாரு, குமர பருவத்தை ஒரு சிக்கலான அமைதியற்ற பருவம்னு சொல்லியிருப்பாரு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா புயலும் மழையும் நிறைந்த பருவம்னு சொல்லியிருப்பாரு. மனக்குமுறலும் கொந்தளிப்பும் இருக்கக்கூடிய பருவம் தான் குமர பருவம். அதனால கண்டிப்பா ஆசிரியரோட வழிகாட்டலும் அறிவுரை பகிர்தலும் தேவைப்படக்கூடிய ஒரு பருவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குமர பருவம் தான். அடுத்து ஏழாவது கேள்வி, குமர பருவத்தின் நெருங்கிய தோழர்கள் உயிர் நண்பர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? ஸோ குமர பருவத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒப்பார் குழு, நண்பர்களோட குழு மேல அதிகமான ஒரு ஈர்ப்பு இருக்கும். அப்படி ரொம்ப நெருங்கிய தோழர்கள் அந்த உயிர் நண்பர்கள் வந்து எப்படி அழைக்கப்படுறாங்க குமர பருவத்துல? சூப்பர், எப்படி அழைக்கப்படுறாங்க? சம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் அழைக்கப்படுறாங்க. அப்ப ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். குமர பருவத்துல சம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுறாங்க. ICMR என்பதன் விரிவாக்கம் யாது? ICMR என்பதன் விரிவாக்கம் யாது? சூப்பர், எதுங்க? Indian Council of Medical Research. Indian Council of Medical Research ரொம்ப முக்கியங்க. ஸோ என்ன ஏன் இதை வந்து நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இவங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயங்களை வந்து கண்டுபிடிச்சு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பெண்ணோட சராசரி உயரம் எவ்வளோ இருக்குது, ஆணோட சராசரி உயரம் எவ்வளோ இருக்குது, பெண்களோட ஆண்கள் வந்து எதில் வந்து அதிகபட்சமாக வந்து பயிற்சி ஈடுபட்டு அவங்க முன்னேற முடியும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ICMR அப்படின்னு சொல்லக்கூடிய Indian Council of Medical Research, அதாவது இந்திய மருத்துவ கழகம் ஆராய்ச்சி கழகம் வந்து நிறைய விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருப்பாங்க. அதனோட விரிவாக்கம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மனசாட்சி வளரும் பருவம் என எது? மனசாட்சி வளரக்கூடிய பருவமாக கருதப்படுவது எது?
சூப்பர். எதுங்க? பின் குழந்தை பருவம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ முன் குழந்தை பருவத்தில் எது சரி எது தவறு அப்படின்னு அறியக்கூடிய பருவமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் தவறு, இதெல்லாம் சரியானது அப்படின்னு சொல்லிட்டு அறியக்கூடிய பருவம் வந்து பார்த்தீங்கன்னா முன் குழந்தை பருவம். ஓகேங்களா? இதே அந்த மனசாட்சி அதுக்கப்புறம் அது அதனோட தொடர்ச்சியாக வளரக்கூடிய பருவம் வந்து பார்த்தீங்கன்னா பின் குழந்தை பருவம். 6ல இருந்து 12 வயதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த பின் குழந்தை பருவத்தில் வளரக்கூடியதாக இருக்கும். வளர்ச்சி காணும் பருவம் எது? ஸோ 10வது கேள்வி, வளர்ச்சி காணும் பருவம் என அழைக்கப்படுவது எது? சூப்பர். எதுங்க? குமரப்பருவம். சி தான் இதுக்கான ஆன்சர். ஏன்னா நம்ம வளர்ச்சி பார்த்தோம். ஸோ குழந்தை பருவத்தில் அதிகமாக இருக்கும், பிள்ளை பருவத்தில் குறைஞ்சி மறுபடியும் குமர பருவத்தில் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் வளர்ச்சி காணும் பருவம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குமர பருவம் தான். ஓகேங்களா? ஸோ கைஸ், இந்த 10 கொஸ்டின்ஸ் வேகமாக உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன் பாருங்க. சிக்மண்ட் பிராய்டு கூறும் பாலுணர்வு வளர்ச்சி கோட்பாடு வந்து 5. குமரபருவம் குறித்து ஸ்டாலினால் சொல்லாதது வந்து பார்த்தீங்கன்னா பாலுணர்வு முதிர்ச்சிக்கும் சட்டப்படியான முதிர்ச்சிக்கும் இடைப்பட்ட பருவம்னு சொல்லிட்டு ஹார்லாக் சொல்லியிருப்பாரு. குழந்தை மனநிலையின் அடிப்படை நோக்கம் அப்படின்னு நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் ஹால் உடையது. குமரப்பருவம் வாழ்க்கையின் ஆரம்ப நிலை தொகுப்பு அப்படின்னு சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருங்க? ராஸ். குழந்தை பருவத்து போட்டிக்குரிய பருவம் சொன்னவர் வந்து பார்த்தீங்கன்னா கில்பாட்ரிக். வழிகாட்டலும் அறிவுரை பகுதியும் தேவைப்படக்கூடிய பருவம் வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? இந்த குமரப்பருவம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டான்லி ஹால் குறிப்பிடுறாரு. குமரப்பருவத்தின் நெருங்கிய தோழர்கள் உயிர் நண்பர்கள் வந்து எப்படி அழைக்கப்படுறாங்கன்னா சம்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. ICMR என்பதோட விரிவாக்கம் Indian Council of Medical Research அப்படின்றது தான். மனசாட்சி வளரும் பருவம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க? இந்த பின் குழந்தை பருவத்தில் தான் வளருது. முன் குழந்தை பருவத்தில் எது சரி எது தவறுன்னு புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. வளர்ச்சி காணும் பருவம் அழைக்கப்படக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா குமர பருவம். ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக நம்ம முதல் யூனிட்டுக்கான 10 கொஸ்டின்ஸில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இது இல்லாமல் நம்ம ஏற்கனவே கேட்ட கொஸ்டின்ஸும் உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யூனிட் உங்களுக்கு வந்து கிறிஸ்டல் கிளியராக ஆயிடுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக அதுக்கான பிடிஎஃப் எல்லாம் நான் ஒரே பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணி இதுவும் நான் உங்களுக்கு வந்து தனியாக வந்து கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்படி ஒரு லைக்கையும் போட்டு விடுங்க.